இந்த வீடியோவில் நம்ம எது குறித்து பேச போகிறோம்னா, நேற்றுலேருந்து ஒரு செய்தி ஒன்று பார்த்துட்டு இருக்கேன் மக்களே. ஆம்னி பேருந்துக்கும் திமுக அரசுக்கும் நடுவில் சின்ன விஷயம் போயிட்டு இருக்கு. ஆம்னி பேருந்துகள் இனி வந்து இயங்கக்கூடாது அப்படிங்கிற சில செய்திகளை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்த நாளிதழ்கள் அத்தனையுமே அதை தலைப்பு செய்தியாக போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி சில விஷயங்களை சொல்கிறாங்க. கீழாம்பாக்கத்தை மையமாக வச்சு ஆம்னி பேருந்தை பழிவாங்குறாங்க திமுக அரசு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது முழுமையை எடுத்து பார்த்தாச்சு. திமுக அரசு என்ன விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு? இங்கே நம்ம திமுக அரசுன்னு சொல்லணுமா இல்லை தமிழ்நாடு அரசுன்னு சொல்லணுமா? ஏன்னா தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்லுவோம்னா, சரியாக செயல்பட்டால் தமிழ்நாடு அரசுன்னு சொல்லுவோம், சரியாக செயல்படலைன்னா திமுக அரசுன்னு சொல்லுவோம். இதில் எந்த பகுதியில் நம்ம வந்து நிற்கணும்? இந்த வீடியோ உங்களை தெளிவுபடுத்தும். ஒன் பை ஒன்னாக தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம்தான், ஆனால் ரொம்ப தெளிவாக பார்த்தோம்னா ஒரு அடிப்படை புரிதல் இந்த வீடியோ நமக்கு வரும். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, இங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆம்னி பேருந்துக்கும் நடுவில் தமிழக அரசுக்கும் பிரச்சனை இல்லை. தமிழக பதிவெண் இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வெளிமாநில பதிவெண் இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்துக்கு தான் இங்கே பிரச்சனை. என்னப்பா வெளியூர்காரன் வந்து இங்கே வண்டி ஓட்டக்கூடாதா, இது என்ன எப்படி சரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கே பிரச்சனைக்குரிய பக்கத்தை ஒன் பை ஒன்னாக தெளிவாக சொல்கிறேன். தமிழக பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் வந்து தமிழ்நாட்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2478 ஆம்னி பேருந்து ஓடுறதா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1535 ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாடை மையமாக வச்சு, தமிழ்நாடோட ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டோட டிஎன் போர்டை மையமாக வச்சு அந்த ஆம்னி பேருந்தை தமிழ்நாட்டில் இயக்குறாங்க. அதே நேரம் இந்த வெளிமாநில ஆம்னி பேருந்துகளோட பதிவெண் மட்டும்தான் வெளிமாநிலமாக இருக்குது. ஒன்று பாண்டிச்சேரியில் ஆரம்பித்து நாகாலாந்து வரைக்கும் இருக்குது வெளிமாநில பதிவெண். ஆனால் இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் இவங்க அந்த பேருந்தை இயக்குறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த இவங்க வெளிமாநில நம்பர் பிளேட்டை அடிப்படையாக வச்சு பேருந்தை இயக்குறாங்க அகில இந்திய சுற்றுலா பர்மிட் அடிப்படையில். இந்த அகில இந்திய சுற்றுலா பர்மிட் காரணமாக தமிழ்நாடு அரசு என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனைக்குரிய மைய விஷயமா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி பேருந்து தமிழ்நாட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனிச்சுன்னு வைங்களேன், அந்த பதிவு கட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காஸ்ட்டு தமிழ்நாடு அரசுக்கு போகும், சாலை வரி தமிழ்நாடு அரசுக்கு போகும். அதே நேரம் அந்த ஆம்னி பேருந்து வெளி மாநிலத்தை ரெஜிஸ்டர் ஆனிச்சுன்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் தான் ஓட்டுறாங்க, தமிழ்நாட்டுக்காரங்களை தான் ஏற்றி இறக்குறாங்க. ஆனால் வெளி மாநிலத்தில் வந்து ரொம்ப கம்மியான காஸ்ட் இருக்கிறதுனால அந்த வெளிமாநில பதிவெண்ணை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் ஓட்டுறாங்க சுற்றுலா பர்மிட் அடிப்படையில். சுற்றுலா பர்மிட் எப்படிங்கிறது சுற்றுலாவுக்கு மட்டும்தான் அந்த பர்மிட்டை பயன்படுத்தணும். ஆனால் அந்த பர்மிட்டை முறைகேடாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாலையில் போகிற அந்த பேருந்தாவும் அந்த சுற்றுலா பேருந்தை கன்சிடர் பண்ணி அகில இந்திய லெவலில் பெரிய மோசடியில் ஈடுபட்டு இருக்காங்க. தமிழக அரசு இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டதுனால, தமிழக அரசு இதன் மூலமாக வருமானத்தை இழக்கிறத கணக்கில் கொண்டதுனால தமிழக அரசு 6 மாத காலமாகவே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழக அரசு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 4 முறை இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வண்டி ஓட்டாதீங்கன்னு நாங்கள் சொல்லலை, நீங்கள் வெளிமாநில பேருந்து அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வண்டி ஓட்டுறீங்க, எங்கள் ஊருக்காரங்க பதிவெண் அடிப்படையில் வண்டி ஓட்டினாங்கன்னா இவங்க மூலமாக அந்த தமிழ்நாடு அரசுக்கு என்ன வருமானம் வருதுன்னா, நான் முன்னாடி சொன்னபடி பதிவெண் அடிப்படையில் வருமானம் வருது, சாலை வரி வருது. இந்த சாலை வரி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 காலாண்டுகள் இருக்கும். ஒரு காலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபாய் வந்து வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க. இதே 4 காலாண்டு கணக்கு பண்ணிங்கன்னா 4,32,000 ரூபாய் வருமானமானது தமிழக அரசுக்கு வருது. இந்த பதிவெண் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 2478 பார்த்தீங்கன்னா 1535 பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பதிவெண் கொண்ட பேருந்து, மிச்சம் இருக்கக்கூடிய 900 பேருந்தானது பார்த்தீங்கன்னா வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்து தான். ஆனால் தமிழ்நாட்டில் இயங்குது. இந்த 900 கணக்கு பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், 34.56 லட்சம் கோடி ரூபாய் வந்து வருமான இழப்பு ஏற்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35 கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்படுது ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது நம்ம சாலையில் இயக்கிக்கிட்டு இந்த சாலை வரி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காண்டி வெளிமாநிலத்தோட பதிவெண்ணை பயன்படுத்தி நம்ம ஊருக்காரங்களை ஏற்றி இறக்கிட்டு வெளிமாநில அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுக்குற இந்த பேருந்துகள்னால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை கன்சிடர் பண்ணுறாங்க. ஒரே தொழிலில் இருக்கக்கூடிய 2 பேர் பார்த்தீங்கன்னா டிஎன் போர்டு இருக்கக்கூடியவங்க வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இவங்க டிஎன் போர்டை வச்சு சேவை கொடுக்கறதுனால வருமானம் கம்மியாக இருக்கும். வெளிமாநில பதிவெண் அடிப்படையில் இவங்க வேலை பார்க்கறதுனால இவங்களோட வருமானம் லாபம் கணிசமாக கொஞ்சம் உயரமாக இருக்கும், கணிசமாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டிக்கெட் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட டிக்கெட் ரேஞ்ச் ஒரு மாதிரி இருக்கும், இவங்களோட டிக்கெட் ரேஞ்ச் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட டேக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, இவங்களோட டேக்ஸ் அப்படி கிடையாது. தமிழ்நாடு அரசு என்ன நிர்ணயிக்குதோ அந்த டேக்ஸை கொடுக்கணும். இதற்கு தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஓட்டுங்க, எங்கள் ஊரில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் ஊர் பதிவெண் அடிப்படையில் ஓட்டுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு கால அவகாசம் கொடுப்பாங்கல்ல, இந்த 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த வேலையை பாருங்கள் அப்படிங்கிற சொல்லுவாங்கல்ல. 1ஆம் தேதி ஆயிரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நீட்டிப்பு பண்ணுவாங்க, ரெண்டாவது தடவை கொடுப்பாங்க. ரெண்டாவது தடவையாக சொல்கிறோம், அடுத்த மாதம் 1ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பையும் கால நீட்டிப்பு கொடுக்குறாங்க, அதுக்கடுத்த வாட்டியும் கால நீட்டிப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4 முறை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்டேபிள் பண்ணி தான் அந்த பதிவெண்ணை மாற்ற முடியும். அப்போது இந்த கால அவகாசம் எதனால் கொடுக்கப்பட்டுச்சுன்னா தேர்தல் காலம், பண்டிகை காலம், திருவிழா காலம், விடுமுறை காலம் அப்படிங்கிற பல்வேறு காரணங்களை இந்த உரிமையாளர்கள் சொன்னதுனால அரசாங்கம் இதுவரைக்கும் 4 முறை பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க அந்த 6 மாசத்துல. ஸோ இந்த வாட்டி தான் ஸ்ட்ரிக்டாக எங்கே வெளிமாநில பேருந்துகள் இயங்கினாலும் ஆம்னி பேருந்துகள் இயங்கினாலும் பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வாட்டி தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச அளவு நீட்டிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா இந்த உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு பதிவெண்ணால தமிழ்நாடு அரசு நட்டப்படுது, தமிழ்நாடு பதிவெண் கொண்ட அந்த உரிமையாளர்களும் நட்டப்படுறாங்க. வெளிமாநில பேருந்துகளை வச்சு இயக்குறதுனால வெளி மாநிலங்கள் லாபம் சம்பாதிக்கிறாங்க, இந்த பேருந்தோட அதிபர்கள் லாபம் சம்பாதிக்கிறாங்க தமிழ்நாடு பதிவெண் கொண்டவங்களை கம்பேர் பண்ணும்போது. இது அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீட்டிப்பு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த 900 பேருந்து மாற்றுங்க மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க.
இந்த 900 பேருந்துகள் காதில் வாங்கவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 105 பேர் மட்டும்தான் தமிழ்நாடு போர்டுக்கு மாற்றிருக்காங்க. வெளிமாநில போர்டுலேருந்து தமிழ்நாடு போர்டுக்கு இந்த 6 மாதத்துக்குள்ளே மாற்றினவங்க 105 பேர் தான். மிச்சவங்க யாருமே மாற்றலை. அந்த மிச்சவங்க இனிமேல் அந்த பேருந்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த உத்தரவானது இங்கே பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உரிமையாளர் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2020க்கு மேலே தான் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா படுக்கையோட இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகளை இயக்க அனுமதி கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் வெளி மாநிலத்தில் தான் நாங்கள் அந்த பேருந்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய தேவை இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் அங்கே பண்ணோம். இந்த 900 பேருந்தில் பார்த்தீங்கன்னா படுக்கை இருக்கக்கூடிய பேருந்துகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பேருந்தும் முழுமையான காஸ்ட் அடிப்படையில் நாங்கள் வந்து வாங்க போகிறது கிடையாது. எல்லாமே வந்து டியூ அடிப்படையில் தான் இருக்கும். அந்த டியூவை அந்த காஸ்ட்டை நாங்கள் கம்பேர் பண்ணி அதை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் காலாவாசம் ஆகுது. என்ஓசி பேங்கில் கொடுத்தா தான் என்ஓசி வந்து அதை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அதனால தாமதம் ஆகுது. இப்போ நீங்கள் அந்த பதிவெண்ணை மாற்ற சொன்னீங்கன்னா ஒரு மாதம் நாங்கள் பேருந்தை வந்து அங்கேயே நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. ஒரு மாதம் ஒரு பேருந்தை நம்பி 12 பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. எங்களுக்கு இந்த வேலையை துரிதமாக பண்ணி கொடுங்க. நாங்கள் மாற்ற மாட்டோம்லாம் சொல்லலை, நாங்கள் செய்கிறோம். 4 முறை நீங்கள் அவகாசம்லாம் கொடுத்துட்டீங்க, நான் ஒத்துக்கிறோம். நாங்கள் அந்த பேருந்தை இயக்க போகிறதில்ல, அந்த பேருந்தை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த பேருந்தை மாத்திர இந்த ப்ராசஸை எங்களுக்கு கொஞ்சம் சுலபப்படுத்தி கொடுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம் வண்டி ஓடாமல் 12 பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த பேருந்து மாற்ற செலவையும் கண்காணிக்க வேண்டியது இருக்குது, பராமரிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் தரப்புலேருந்து ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உரிமையாளர் இந்த விஷயத்துக்கு இணங்காமல் இல்லை, ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. செஞ்சு முடிக்கிறதுக்கு அந்த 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 ப்ராசஸை கொஞ்சம் சுலபப்படுத்தி கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கை தான் வச்சுருக்காங்க. இங்கே தமிழ்நாடு அரசு எங்கே வஞ்சிக்குது? தமிழ்நாடு அரசு எங்கே தவறாக செயல்படுது? நம்மளோட வருமானத்தை அதிகப்படுத்துகிற முயற்சியில் தான் இங்கே தமிழ்நாடு அரசு ஈடுபடுது. அதற்காண்டி தான் ஆம்னி பேருந்தோட ஒரு 6 மாதமாகவே இந்த கிளாஸ் போயிட்டுருக்கு. இன்றைக்கி உச்சபட்சமாக நிப்பாட்டினா அவங்க திருந்துவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிப்பாட்டி அடுத்த கட்டமாக தங்களோட செயல்பாடை கொண்டு போகிறாங்க. இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசு செஞ்சாங்கன்னா அவங்களோட கஜானால 35 கோடி ரூபாய் வருமானம் வருஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அந்த 35 கோடிக்கு தான் இவ்வளோ விலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், இது சர்வாதிகார போக்கா, மோதல் போக்கா, இது என்ன விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுங்கள். இப்போ தமிழ்நாடு அரசுன்னு சொல்லணுமா, திமுக அரசுன்னு சொல்லணுமா அப்படிங்கிற முடிவும் உங்கள் பக்கம் விட்டுறேன். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.